Super fan இது பார்த்தீங்கன்னா வந்து சிக்னல் வருது. ஆஃப் பண்ணுங்கள். ரிமோட்லேயே ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணுங்கள் ரிமோட்டில்.
ஃபேனா மொத்தமாக ஆஃப் பண்ணணுமா?
ஆஃப் பண்ணுங்கள். ரிமோட்லேயே ஆஃப் பண்ணுங்கள். இப்போ ரிமோட் யூஸ் வச்சுருக்காரு. ஆஃப் பண்ணுங்கள். ஆஃப் ஆகிடுச்சு.
பண்ணிட்டேன்.
இது வந்து 35 வாட்ஸ் தான். பவர் சேவிங் ஃபேன் 3000 ரூபாயில் ஆரம்பிக்குது. இது வந்து நம்ம ஃபேனை விட 5 வருஷம் வாரண்டி இருக்குது. நாங்கள் 5 வருஷம் வாரண்டி இருக்கா?
ம்.
இது எப்படி சர்வீஸ் பண்ணுவீங்க? இது ரிமோட் சென்சார். இது சென்சார்.
சென்சார் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சென்சார் வரும், இல்லை போர்டு, மேக்ஸிமம் போர்டு வரும்.
ஆ.
காயிலில் ப்ராப்ளம் வந்தது இது மட்டும் பார்க்கல நான்.
ஆ.
காயில் பிரச்சனை வராது.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு சர்வீஸுக்கு பண்ணி?
மேக்ஸிமம் ஒரு 10-15 வருஷம்.
நீங்கள் 10 வருஷம் குறைஞ்சது பண்ணுறீங்க.
10 வருஷம்.
இது வரைக்கும் அந்த காயில் ப்ராப்ளம் இல்லை.
ஆமாம்.
ஆனால் போர்டில் ப்ராப்ளம் தான் வரும் அதிகபட்சம்.
வரல. போர்டில் தான் வரும்.
ஏன்னா பவர் ப்ராப்ளம் வரும்போது பிரச்சனை வரும்.
ஆமாம்.
ஆனால் இது வந்து எப்படி உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுவீங்க? உங்களுக்கு ஃபோன் பண்ணால் வந்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், எனக்கு கம்பெனிலேருந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க.
ஸ்பேர் இன்ஃபர்மேஷன். சூப்பர் ஃபேனோட சர்வீஸ் மேன் நீங்கள் வாங்கியும் கொடுப்பீங்க.
சர்வீஸில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. ஆமாம், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்குது.
கம்பெனியில் வாங்கி நீங்கள் ரெண்டுமே பண்ணுறீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு உங்கள் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணால் போதும், வந்து உடனே பண்ணி கொடுத்துருவீங்க. லேட்லாம் பண்ண மாட்டீங்க.
கம்பெனி பண்ண கூட இல்லை, நமக்கு ஒரு ஃபோன் அந்த மாதிரிலாம் இல்லை.
வரேன் சார் வரேன் சார் வரேன் சார் இழுத்து கிடக்குறாங்களா? அதுமாதிரி கிடையாது.
24 மணி நேரம்.
அதுக்குள்ளே வந்துடுவீங்க.
ஆமாம்.
எந்த ஏரியா வரைக்கும் போவீங்க?
அது உங்கள் தேவை எங்கள் சேவைன்ற மாதிரி.
அது மாதிரி எவ்வளோ தூரம் வேணாலும் போவீங்க.
ஆமாம்.
அதுக்கு உண்டான சார்ஜ் மட்டும் பெட்ரோல் கன்வென்ஸ் கேட்பீங்க.
ஆமாம் ஆமாம். என்ன ஒன்று, நமக்கு அந்த போர்டு பிரச்சனையே இல்லை.
இப்போ பூந்தமல்லி, போரூர், இந்த சைடு ரெட் ஹில்ஸு, கீழம்பாக்கம், திருப்போரூர்
இல்லை, நமக்கு அந்த அதுக்கேற்ற மாதிரி பர்சன் இருக்காங்க.
ஆள் இருக்காங்க.
காஞ்சிபுரம் மட்டும் போகிறதுக்கு இருக்காங்க.
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம், திருவள்ளூர், மீஞ்சூர், அவ்வளோ தூரத்துக்கு
ம். ஆளுங்க இருக்காங்க. அதை டெவலப் பண்ணி விட்றீங்க. அந்த சிக்னல் கொடுத்துறீங்க. அந்த இடத்துலையே இந்த இப்போ கிளைண்ட்டு உங்களுக்கு அட்டன் பண்ணாங்கன்னா கிளைண்ட் அட்டன் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
எதான் கேட்குறேன், ஒரு பர்சன் இப்போ இளங்கோன்ற நீங்கள் அங்கே போக முடியாது.
என்ன ஒன்று டைமிங் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஏன்னா லாங்குன்றது இப்போ நம்ம இருக்கிறது வந்து இங்கே
ஏன்னா இப்போது உங்களை ஒரு கிளைண்ட்டு திருப்பூரில் கூப்பிட்றான்னு வச்சுங்க, ஒரு கிளைண்ட்டு மீஞ்சூரில் கூட போக முடியுமா உங்களால்?
அப்படி போகலாம்.
ஏன்னா இது வந்து ஒரு கான்செப்டுக்காக சொல்கிறேன் நான். நம்மளால் முடியாது. அன்றைக்கே ரெண்டு ஃபேட்டை கிளைண்ட் அட்டன் பண்ண முடியாது.
இல்லைன்னா அப்போ என்ன பண்ணுவோம், நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம்.
ஆ.
ஒரு நிமிஷம் ஃபேன் போட்டுக்கிறேன்.
ஃபேன் ஆன் பண்ணுங்க. இதை பாருங்க, ரிமோட்டில் ஆன் பண்ணிட்டார். ரிமோட் ஆன் பண்ணுங்க பாருங்க.
பண்ணிட்டேன்.
ஆ, ஓடுதா? ஆ, சரி. ஆ.
இப்போ நாங்கள் அந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவோம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து சென்னையில் இருக்கோம், காஞ்சிபுரத்தில் இருக்கேன், அவங்க காஞ்சிபுரத்தில் இருக்காங்க.
ஆ. ஆ.
சப்போஸ் நீங்கள் அங்கேருந்து இங்கே வரீங்கன்னாங்க, ஒரு சிலர் அங்கேருந்து இங்கே வேலைக்கு வர்றதுக்கு இருக்குது.
ஆ. ஆ.
கழட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ.
கழட்டி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நமக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எங்கேனாக்கா இந்த மாதிரி அடையாரில் இருக்கேன், தாம்பரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி. ஆ.
அவங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அது நம்மளே இங்கே ரெடி பண்ணி கையில் எடுத்து கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம்.
அவங்களே மாட்டிக்கலாம். எந்த எலக்ட்ரிஷியனும் வச்சு பார்க்கலாம்.
அவ்வளோதான், அது பிரச்சனை இல்லை.
அந்த போர்டு கான்செப்ட் தான் உங்களோட கான்செப்ட்டு.
ஆமாம்.
ஒர்க்கிங் கான்செப்ட் யார் வேணால் பண்ணிக்கலாம். அது தூக்கி மாட்டிட்டு போயினே இருந்துருவானுவோ.
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
வீட்டுக்காரர் கூட இந்த டெக்னாலஜி தான் ஒயர் மாட்டோம், பேசி நியூட்ரல் எல்லாம் பார்த்து மாட்டிடுவார்.
இந்த நேற்று கூட விழுப்புரத்துலேருந்து வந்தாங்க.
ஆ.
அவங்க இங்கே வாங்கிட்டு போயிட்டாங்க, விழுப்புரம் போயிட்டாங்க அப்படின்னாங்க.
ஆ.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இங்கே வேலைக்கு தான் வரேன் அப்படின்னாங்க.
கொரியரில் கூட அனுப்பிச்சிடலாம்.
வேலைக்கு வரேன் அப்படின்னாங்க.
ஆ.
சரி கொஞ்சம் 3 முடிஞ்சா கொஞ்சம் கழட்டி எடுத்துட்டு வந்துருங்க.
இப்போ இன்னைக்கு உள்ள ஃபெசிலிட்டி போர்ட்டரில் கூட அனுப்பிச்சிடுவாங்க சில பேர்.
அவ்வளோதான்,
இப்போ நீங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாரு. இன்றைக்கி உள்ள ஃபெசிலிட்டி வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது தமிழ்நாட்டில். உங்களுக்கு போர்ட்டரு இந்த மாதிரி இதெல்லாம் அனுப்பிச்சி விட்டா கூட, அவர் அட்ரஸுக்கு அனுப்பிச்சி விட்டா கூட, நீங்கள் அவரை கூட நீங்கள் கூப்பிட தேவையில்ல. அவரே ரெடி பண்ணி அதே மாதிரி போர்ட்டரில் போட்டு விட்டா கூட உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், ஒர்க்கு சீக்கிரமாக நீட்டாக முடிஞ்சிடும்.
அவ்வளோதான்,
நீங்கள் போர்டை மாட்டி ஓவர் பண்ணோன்னா ஜிபேயில் அவர் பணம் போட்டு விட்டா வேலை முடிஞ்சிச்சு. கஸ்டமரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உடனே ஒரே நேரத்தில் ஒரு 4 ஃபேன் கூட முடிச்சு விட முடியும். ஏன்னா இதை வந்து இந்த மக்களுக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் வேணும்.
அவ்வளோதான், பிரச்சனை இல்லை.
ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி உள்ள டிரான்ஸ்போர்ட்டு டைமிங்கு வேஸ்ட் ஆகிறத இவர் இப்போ நீங்கள் நைட்டு உங்களுக்கு ஃபேனு ஃபால்ட் ஆகுதுன்னா காலையில் நீங்கள் அவருக்கு வர வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஃபேனை வந்து டெலிவரி போர்ட்டரில் போட்டு விட்டு, சார் உங்கள் வீட்டு அட்ரஸ் கொடுங்க நான் போட்டு விட்டுறேன், நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உடனே பக்கத்தில் எலக்ட்ரிஷியன் கூட மாட்டி விட்ருவார். உங்களுக்கு மாட்ட தெரியலனா கூட.
அவங்க பண்ணாங்க சப்போஸ் நாங்களே கூட வந்து வந்துக்கலாம்.
ஆ அதான் நாங்கள் தான் சொல்கிறேன் நானும்.
லாங்கு மட்டும் சொல்கிறது நம்ம கழட்டி பண்ணுறது.
ஏன்னா ஷார்ட்டான ஏரியாவில் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்றைக்கி டிராஃபிக் ப்ராப்ளம் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகுது. மழை காலம் இது மாதிரி நான் சீசனில் இருக்கும்போது உங்களுக்கு வரதுக்கு கஷ்டமாக இருக்கும், டைம் சேவ்.
ஆமாம்,
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க, அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவன் டெலிவரி கொடுத்தப்போ சாயந்தரம் கூட யாரோ பக்கத்தில் லோக்கல் எலக்ட்ரிஷனை வச்சு மாட்டி விட்ருவாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த டைம் மிச்சம் தானே உங்களுக்கு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை லீவ் எல்லாருக்கும்.
இல்லை, மேக்ஸிமம் அந்த அந்த வேலை ஒரு வேலை வைக்க மாட்டோம்.
ஆமாம்.
நாங்களே டைரெக்டாக வந்து அந்த ஃபால்ட் என்னன்றதை பார்த்து நம்ம வந்து மாட்டினாக்கா அதுக்கு உண்டான என்ன ஃபால்ட்டுன்றதை நம்ம ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணி எடுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி
ஒரு சிலர் வந்து இல்லைங்க சும்மா ஜர்க் ஆகிட்டு இருக்கு, ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணி கையில் கொடுத்துருவோம். ரிமோட் வந்து
சரி, இது எவ்வளோ சார்ஜ் ஆகும் சார்? ஒரு மினிமம் மேக்ஸிமம் எவ்வளோ செலவாகும்?
ஒரு 3000 ரூபாலேருந்து உங்களுக்கு ஃபேனோட
இல்லை ரிப்பேர் ஆச்சுன்னா எவ்வளோ செலவழிக்கும் போர்டு கிட்டலாம்?
5 இயர்ஸுக்கு மேலே
அதான் ஒரு பேச்சுக்கு தான் அதை சொல்கிறேன், விளக்கம் தான் கேட்க.
5 வருஷத்துக்கு அடுத்து உங்களுக்கு செலவாகிறது வந்து ஒரு போர்டோட வேல்யூ வந்து கம்பெனி ரேட்டு வந்து 1062 ரூபா ஆகும்.
சரி, சர்வீஸ் சார்ஜ் எக்ஸ்ட்ரா, டேக்ஸிலாம் எக்ஸ்ட்ரா வருமா?
ஆமாம், அதில் டேக்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது.
வராது, அதிலே வந்துடும்.
டேக்ஸ்லாம் ஆமாம்,
1062 ரூபாயில டேக்ஸி முடிஞ்சிடும்.
அதான் முடிஞ்சு.
அது 5 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு போர்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உள்ள வேல்யூவேஷனில் வந்து 5 வருஷம் ஒருத்தர் பயன்படுத்தினா பெரிய பாக்கியம். ஏன்னா இன்றைக்கி உள்ள பொருள் ப்ராடக்ட்டே அது மாதிரி தயார் பண்ணுறது இல்லை எந்த கம்பெனியும். 5 வருஷம்லாம் கேரண்டி கொடுக்குறது யாரும் சாத்தியமே இல்லை. ஏன்னா சொல்லுவாங்களே தவிர செயல்பட
இப்போ வந்திருக்க மற்ற கம்பெனி, இப்போ அதர் கம்பெனிலாம் வந்திருக்கு, அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி கொடுக்கல.
கடையில். என்னென்ன கம்பெனி இருக்குது ஜி இதே மாதிரி கம்பெனி?
2 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் தான் கொடுத்துருக்காங்க.
இல்லை இதே மாதிரி கம்பெனி எதாவது இருக்கா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஓப்பனிங் வந்து டிஎல்சின்னு சொல்லி இது வாங்குனது வந்து அத்தாரிட்டி வாங்குனது வந்து சூப்பர் ஃபேன் தான் ஃபஸ்ட்டு வாங்குனது.
சூப்பர் ஃபேன் மட்டும் தான். இல்லை நான் என்ன கேட்குறேன், இதே மாதிரி பெரிய பிராண்டட் கம்பெனி ஏதாவது கிராம்ப்டன் அவன் இவன்லாம் போட்டுருக்காங்க, டிஎல்எஸ்சி இருக்கான்னு கேட்குறேன்.
கிராம்ப்டனும் இப்போ வந்திருக்கான் இப்போ. ஆமாம், அவன் கூட 2 வருஷம் தான் கொடுக்குறான் வாரண்டி.
ரெண்டு. ஆமாம்.
2 வருஷம் தான் கொடுக்குறான் வாரண்டி. இதில் மட்டும்தான் கோயம்புத்தூர் மேக் இது.
இது தமிழ்நாடு பேஸ்டு கம்பெனி, இது கோயம்புத்தூர். நம்ம மக்களை வளர்த்து விடுவோம், அதுவும் ஒரு ஆரோக்கியமான விஷயம். தமிழ்நாடு கம்பெனி வளர்த்து விடும்போது கொஞ்சம் செலவு கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், நம்ம நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும், அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான்.
அது அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம நாடு வந்து பெரிய பொருளாதாரம் பயன்பாட்டில் இருக்குது. ஆனால் இம்போர்ட் தான் அதிகமாக பண்ணின்னு இருக்கிறோம். எல்லாம் வெளி மாநிலமாக இருக்கட்டும், வெளிநாடாக இருக்கட்டும், நம்ம சமுதாய மக்களை வளர்த்து விடும்போது நம்ம நாடு அதானே வார்ப்பு உயர நீர் உயர நீர் உயர நெல் உயரன்னு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம மக்களும் வளருவாங்க, நம்ம முதலாளிங்களும் கொஞ்சம் முன்னேறி வருவாங்க. அது மாதிரி சமுதாயத்துக்கு பயன்பாடாக இருப்பாங்க. இதனால் நம்ம மக்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இது சூப்பர் ஃபேன் வந்து நல்லா இருக்குது. இது ஏன்னா குவாலிட்டியான பொருள் வருது. ஆனால் பிராண்டடுன்ற போர்வையில் சில பொருள் வந்து மக்களுக்கு அது மைண்டில் போய் நிற்க மாட்டேது. இப்போ பயன்படுத்தி நல்லா மக்கள் வாங்கின்னு தான் இருக்காங்க, வாங்காமலாம் இல்லை.
மாடலும் இருக்குது, கலர்ஸும் நீங்கள் என்ன கலர்ஸில் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியும் இருக்குது.
ஆ
நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
வா,
உங்களுக்கு இது தனியாக ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்கேன்.
இப்போ பிக்சர் போட்டு விடுவோம், ஃபோட்டோலாம் கொடுத்துருக்காரு. அது ரேட்டு இப்போ இல்லைங்க. உங்கள் பேர் என்ன பாய்?
இளங்கோவன்.
இளங்கோவன். நம்பரு, உங்கள் ஃபோன் நம்பரு?
9941 79 86 77.
9941 79 86 77. இன்னொரு நம்பர் எதனா இருக்கா?
இருக்குது, இன்னொரு நம்பரும் இருக்குது. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 9841 541 093.
9841 541 093. 9841 541 093.
541 093.
இது வந்து இளங்கோவனோட அடிஷ்னல் நம்பரு.
வேறு மாதிரி மெத்தட் இருக்காது.
இதில் நீங்கள் அடிக்கலாம். ஆனால் அதுதான் மெயின் நம்பர் அவருக்கு. சில நேரங்களில் யாராவது எங்கெல்லாம் வேலை செஞ்சு நம்ம சிக்னல் ப்ராப்ளம் வரும், கொஞ்சம் டைம் ஆனாலும் எடுத்து பேசுவாங்க.
இல்லை, ரெண்டு நம்பருக்குமே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதை அப்புறம் பேசி அவர்கிட்ட நீங்கள் விவரத்தை சொன்னீங்கன்னா அவர் பண்ணி கொடுத்துருவாரு. இது வந்து டீலர்ஷிப் ஃபேனு, பவர் சேவர். நீங்கள் உள்ள கரண்ட்டு பில்லு விலையேற்றத்துக்கு இது ரொம்ப ஒரு தேவையான ஒரு பொருள், அத்தியாவசிய பொருள், மக்கள் பயன்படுத்திக்க.
3000 ரூபாயிலேருந்து 6000 மட்டும் இருக்குது.
இப்போதைக்கு உள்ள மாடலு ரேட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஹாலு பெரிய ஹால்லாம் பெரிய ஹால் சைஸு.
ஆமாம், மாடலில். ஆமாம், 10க்கு 10 ரூம்னா அதுக்கு ஒரு சைஸ் இருக்குது.
ஆ
ஒரு சில எனக்கு மாடல்லாம் தேவையில்லைங்க, எனக்கு காற்று வந்தால் போதும், கரண்ட் சேவிங் இருந்தால் போதும் அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபேன் இருக்குது.
ம் ஆ ம்
இல்லைங்க கொஞ்சம் எனக்கு மாடலிங்கும் வேணும்,
ம்
மாடல் வேணும், கரண்ட் ரேட்டும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. எனக்கு ஹால் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா
இப்போ 16க்கு 16, 20க்கு 20லாம் இருக்குது, பெரிய ஹால்லாம் இருக்குது.
அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பிளேட் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லென்த்தியாக
ஸ்ட்ரென்த் இருக்கும். அப்போ பிளேடு எக்ஸ்ட்ரா மோட்ரு அடி வாங்குமா ஹெவி லோடு இருக்கும்போது?
அதுதான் ரேட்டு டிஃப்ரெண்ட் வர்றது.
அதனால் மோட்ரு பவர் ஜாஸ்தியாக காயில் நல்லா கட்டியிருப்பாங்க.
ஆமாம்,
போர்டு நல்லா பவர் சப்ளை பண்ணி கொடுங்க, பம்ப் பண்ணும்.
அதுதான். அதனால தான் உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வர்றது.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பவர் வந்து லோ வோல்டேஜ் ஆச்சுன்னா ஓடுமா?
போடும்.
அதில் பவர் திடீர்னு வரும் சர்க்கியூட்டில், திடீர்னு கவர்மெண்ட்டில், அதெல்லாம் தாங்குமான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் எலக்ட்ரிக்கல் வந்து
இல்லை இல்லை, ஃபால்ட் ஆகுறது நம்ம வந்து எதையுமே 100% இல்லை. சில நேரம் போயிட்டு போயிட்டு வருமானம் கரண்ட்டு சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வரும்.
அதெல்லாம் பிரச்சனை வராது.
அப்போல்லாம் ஒன்றும் ஆகாது. எதுக்காக நான் இது கேள்வி கேட்குறேன்னா, எதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன்னு சொன்னால், இப்போ நம்ம ஊரில் டக்கு டக்குன்னு கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வரும் சில நேரங்களில்.
ஹை வோல்டேஜ் வரும்போது தான் பிரச்சனை ஆகுமே. ம்.
அது நம்ம நாட்டோட அமைப்பு நம்ம பேசும்போது அதை கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இப்போ பவர் போயிட்டு பம்பிங் ஆகி
என்ன ஒன்று, இது வந்து எதுக்கு இப்போ நமக்கு ரிமோட் கொடுக்குறாங்கன்றதுனா,
ஆ
ரெகுலேட்டர் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடணும்.
உடனே ஆஃப் பண்ணிடணும்.
ஃபிக்ஸ் பண்ணும்போதே, ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணும்போதே ரெகுலேட்டர் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடணும்.
டிஸ்கனெக்ட் பண்ணிடணும்.
ஆமாம்.
இதுதான் ரிமோட்டு பார்த்துங்க. இப்போ இது மாதிரி ஆஃப் பண்ண போகிறேன். லைட் எரியுதா? மேலே பார்த்தீங்களா? லைட் எரியுதா? இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. இது ஸ்பீடோட அலைன்மெண்ட்டு 1, 2, 3, 4, 5ன்னு வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு ஒரு மோடு இருக்குது, அவர் சொல்லி தருவாங்க. இப்போ ஆன் பண்ணிட்டோம் பாருங்க. ஏன்னா இப்போ உள்ள பசங்களுக்கு எல்லாமே ரிமோட்லேயே எல்லாம் பண்ணி மக்கள் பயன்படுத்திட்டாங்க. சுவிட்சு ஏந்து போகிறதுக்கு கூட நேரம் இல்லை. அந்த மாதிரி காலத்தில் இது ஒரு 1000 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா, 1000 சில்லற ரூபா தான் அதிகபட்சம் எக்ஸ்ட்ரா வரும். ஆனால் உங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. அதனால் நீங்கள் வாங்குறதுல ரொம்ப ஒரு பிரயோஜனமான பொருள், அத்தியாவசிய பொருள் வாங்கிக்கிங்க, பயன்படுத்திங்க. நன்றி. Alameen world Channel இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி உங்களோட தொழில் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோ தான் அனுப்பி விடுங்க. நம்ம இப்போ அனுப்பி விடுவோம். ஆனால் அதுக்குள்ளே பொறுப்புகளை அவங்கவுங்க ஏற்றுக்கணும். இப்போ இவர் இருக்கார் இளங்கோனே, நமக்கு தெரிஞ்சாலே நம்ம நண்பர், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கார், அவர் நம்ம பேசலாம். ஆனால் அவங்க பொறுப்பு, அவங்க தொழில் நேர்மையாக அவங்க தான் பார்த்துக்கணும். இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க தொழில் நேரத்தில் அந்த நேரத்தில் என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியாது. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இணைப்பு கொடுக்குறோம். அப்படி கூகுளு, இந்த சன் டிவி, விஜய் டிவி என்னென்ன பார்க்குறீங்களோ அதில் ஆடு வர மாதிரி நம்ம. ஆனால் இருந்தாலும் நம்ம மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் நல்ல ஆளாக தான் போடுறோம். அதே மீறி சில குறைபாடுகள் மனிதனுக்கு வரதான் செய்யும். ஏன்னா சமுதாயத்தில் நிறைய பிரச்சனை, ஒரு ஒருத்தர் புரிதல் இருக்காது. எல்லா தொழிலும் எல்லாமே எல்லோரும் கற்றுக்கின்னு வாழ முடியாது. அந்த புரிதல் ஏதாவது மன வருத்தம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் அவங்கவுங்க சரி பண்ணி, அவங்கவுங்க தொழில் செய்கிறவங்களும் சரி, அதை வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, அவங்கவுங்க அதை புரிஞ்சு கொண்டு அவங்க பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சுமூகமாக முடிச்சிடலாம். நன்றி.